Kovai Karpagam உயர்கல்விக் கழகம் சார்பில் 2025-26 கல்வியாண்டிற்கான புதிய பொறியியல் மாணவர்களுக்கு வரவேற்பளிக்கும் தொடக்க விழா ஜூலை 28 அன்று சேக்கிழார் அரங்கில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கல்வித் தலைவர்கள் மற்றும் தொழில்துறை வல்லுநர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஊக்கமளித்தனர். விழா தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கப்பட்டது. முதலில் பொறியியல் துறை முதல்வர் டாக்டர் அமுதா அனைவருக்கும் வரவேற்புரையாற்றினார். அவர் கல்வித்துறையின் சிறப்புகள், ஆராய்ச்சி வாய்ப்புகள், மாணவர் நலன் ஆகியவற்றை விரிவாக குறிப்பிட்டார். தொடர்ந்து கற்பகம் கல்விக் குழும தலைவர் டாக்டர் வசந்தகுமார் தலைமையுரை நிகழ்த்தினார். மாணவர்கள் ஒழுக்கம், புதுமை, நற்குணங்கள் ஆகியவற்றை வளர்த்துக் கொள்ள வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தினார். சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றவர்கள் ஃப்ரோ ஜிங்ஸோ டங், சவுத்தர்ன் தைவான் யூனிவர்சிட்டி, சர்வதேச கல்வி மற்றும் பண்பாட்டு பரிமாற்றத்தின் முக்கியத்துவத்தை பகிர்ந்தார். மிஸ் ஹரிணி சம்பத்குமார், மூத்த இயக்குநர், எல்டிஐ மைண்ட்ரி, தன்னிலையாக்கம் மற்றும் தொடர்ந்து கற்றல் என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு ஊக்கம் வழங்கினார். டாக்டர் கார்த்திகேயன் முருகையா, டெராடேட்டா, சான் டியாகோ, யுஎஸ்ஏ தொழில்நுட்ப வளர்ச்சிகள் குறித்து பேசினார். பின்னர் பதிவாளர் doctor P V Pradeep glimpse of கியா என்ற தலைப்பில் பல்கலைக்கழகத்தின் சாதனைகள் மற்றும் வாய்ப்புகளை மாணவர்களுக்கு விளக்கினார். இறுதியில் துறை தலைவர்கள் அறிமுகப்படுத்தும் நிகழ்வும் நன்றியுரை மற்றும் தேசிய கீதத்துடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.